வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஏக்கருக்கு 7 லட்ச ரூபா பிரைஸ்ல ஒரு சூப்பரான தோப்பு தான் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த தோப்பை பத்தி நம்ம இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கலாம். அதே மாதிரி கம்மியான பட்ஜெட்ல இருந்து அதிகமான பட்ஜெட் வரைக்கும் எல்லா விதமான தோப்பும் நம்ம சேனல்ல வரும். அதை நீங்க பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. நீங்க உடனே நோட்டிஃபிகேஷன் வரணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்த பத்தி தெரிஞ்சுப்போம் வாங்க. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 7 லட்சம் ரூபாய். இங்க உள்ள மரங்கள்ல இருந்து இங்க உள்ள ஒவ்வொரு விதமான மரங்கள்லையுமே நல்ல செழிப்பான காய்ப்புள்ள மரங்கள் தான். ஏன்னா இப்போ வரைக்கும் வருமானம் வந்துகிட்டு இருக்கிற ஒரு சூப்பரான தோப்பு தான் இது. இந்த தோப்புக்கு பாதை பார்த்தீங்கன்னா 16 அடி பாதை. அந்த 16 அடி பாதையில உள்ள வந்ததுமே நமக்கு இந்த தோப்பு வந்துடும். இந்த தோப்பு தார் ரோட்ல இருந்து, அதாவது மெயின் ரோடு இருக்கு பார்த்தீங்களா, தார் ரோட்ல இருந்து 1.5 கிலோமீட்டர் உள்ள வரணும். உள்ள வந்தாலே இந்த தோப்புக்கு ரீச் ஆயிடலாம். இந்த இடத்துல இருக்கிற மண்ணு பார்த்தீங்கன்னா பியூர் செம்மண்ணு. இந்த மண்ணு கரெக்டாக எல்லா விதமான மரங்களுக்கும் செட் ஆகும். அது நெற்பயிருக்கா இருந்தாலும் சரி, தென்னைக்கா இருந்தாலும் சரி, மாக்கா இருந்தாலும் சரி, காட்டு நெல்லிக்காவாக இருந்தாலும் எல்லா இதுக்குமே இந்த மண்ணு யூஸ் ஆகும். ஒரு சூப்பரான தோப்பு தான். இதில் தரிசு இடங்கள் நம்மளுக்கு கொஞ்சம் இருக்குது. அதில் நீங்கள் தேக்கு மரம், எந்த விதமான மரங்கள், பலா மரங்கள் எதுனாலும் போட்டுக்கலாம். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் ரெட்டியார்பட்டியிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. தார் ரோட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் உள்ளே போகணும். அதுவும் 16 அடி பாதையில் போகணும். இந்த இடம் ஒரு ஏக்கருக்கு 7 லட்ச ரூபா ப்ரைஸ் சொல்கிறாங்க. மொத்தம் 25 ஏக்கர் இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மொத்தம் 25 ஏக்கர். இந்த ரேட்டுமே சின்னதாக அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. ஸோ அதனால் ஏக்கருக்கு 7 லட்ச ரூபாய் ப்ரைஸ் கோட் பண்ணிருக்கோம். இந்த இடத்த நீங்கள் நேரில் பார்க்குறதுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது மாதிரியான இடங்கள் தேவைப்பட்டாலும் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். உங்களுக்கு லேண்ட் வந்துச்சுன்னா வாட்ஸ்அப் மூலமாகவே ஷேர் பண்ணுவோம். ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது மாதிரியான ரியல் எஸ்டேட் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, thank you all, bye.